அனைவருக்கும் வணக்கம். கும்பகோணத்திலிருந்து கணிதர் கார்த்திகேயன் பேசுகிறேன். சர்க்குருவே சரணம். கணக்கன்பட்டி மூட்டை சாமியே சரணம். சித்தராஜ சுவாமியே சரணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஜோதிடத்தில் இருக்கிற நவகிரகத்தில் ராஜகிரகம் அப்படின்னா என்ன, ராஜகிரகம் என்ன செய்யும், ராஜகிரகம்னா எதை சொல்கிறோம், ஏன் ராஜகிரகம்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ராஜகிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றாம் அதிபதி காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடத்ததிபதியான மேசத்துக்கும் எட்டாம் இடத்ததிபதியான விருச்சிகத்துக்கும் உள்ள செவ்வாய், அதே சமயம் அஞ்சாம் இடத்ததிபதியான சிம்ம அதிபதியான சூரியன், அதே மாதிரி ஒம்போதாம் இடத்ததிபதியான தனுசு வீட்டுக்கு உண்டான குரு, ஒம்போதுக்கும் பன்னெண்டுக்குரிய குரு. ஆக மொத்தம் ஒன்று அஞ்சு ஒம்பது, இது மூணுமே ராஜகிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ராஜகிரகங்கள் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொண்டு, இந்த ராஜகிரகங்கள் ஒன்றோட ஒன்று பார்த்து, இந்த ராஜகிரகங்கள் ஒரு கிரகம் செவ்வாங்கிறது சூரிய நட்சத்திரத்துலேயோ குருவோட நட்சத்திரத்துலேயோ, குரு செவ்வாயோட நட்சத்திரத்துலேயோ சூரிய நட்சத்திரத்துலேயோ, இப்படி ஒவ்வொரு கிரகமும் அந்த மூணு கிரகங்களும் ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி ஒன்றோட ஒன்று தொடர்பு படுத்தி இருந்ததுன்னா ஒரு ஜாதகத்தில் அது மிக சிறப்பான ஜாதகம்னு சொல்கிறோம். இந்த சிறப்பான ஜாதகம் என்ன செய்யும் அப்படின்னா புகழின் உச்சிக்கு கொண்டு போகும். ஒருத்தருக்கு ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி இதில் பிறந்துட்டார் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த குடும்பமே வந்து மிக சௌகரியத்தை, எல்லா விதமான சௌகரியத்தை அடையும். இந்த ராஜகிரகங்கள் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம், இது மூணுமே மூணுமே பார்த்திங்கன்னா உடை உடைபட்ட நட்சத்திரங்கள்னு பேர். அதாவது ஒரு பாதத்தில் ஒரு இடத்துலையும் அடுத்த பாதத்தில் ரெண்டு மூணு நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்மம், உத்திரம், கார்த்திகை, உத்திரம், உத்திரட்டாதி, இதுவும் உடைபட்ட நட்சத்திரம்னு பேர். அதே மாதிரி தனுசுக்கு வீட்டு அதிபதியான குருவுக்கு உண்டானது புனர்பூசம், புனர்பூசம், பூரட்டாதி, விசாகம், இது மூணுமே வந்து உடைபட்ட நட்சத்திரம்னு சொல்கிறோம். அதாவது இது ராஜகிரகங்கள் வந்து எந்த க மற்ற எல்லா ஒன்றுக்கு ஒன்று தொடர்புபடுத்தி அடுத்தடுத்த வீடு தொடர்புபடுத்தி இருக்கும். மற்ற எந்த கிரகமுமே இருக்காது. இது காலற்ற உடையற்ற தலையற்ற நாட்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கணக்கில் சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு அரசு சம்மந்தப்பட்ட வேலை நடக்கணும், அரசியலில் ஆர்வம் இருக்குது, அரசு சம்மந்தப்பட்ட சுகபோகங்களை அனுபவிக்கிறாரு அப்படின்லாம் இருந்ததுன்னா இந்த ராஜகிரகங்களோட தசாபுத்தியோ, இந்த ராஜகிரகங்கள் வலுவாக ஆட்சி உச்சம் அடைஞ்சோ, இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்கெல்லாம் நட்பு வீட்டில், அதாவது செவ்வாய் வீட்டில் குரு இருக்கிறதும், குரு வீட்டில் செவ்வாய் இருக்கிறதும், சூரியன் வந்து குரு வீட்டில் இருக்கிறதும், இது மாதிரி நட்பு வீட்டில் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு வீட்டில் குரு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அஞ்சாம் பார்வையாக செவ்வாய் வீட்டு மேசத்தை பார்ப்பார், தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு வீட்டை, அதாவது சிம்ம வீட்டை பார்ப்பார். சிறப்பாக இருக்கும். அருமையான ஜாதகம்னு சொல்லலாம் அந்த மாதிரி ஜாதகத்தை. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையிலே வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா, அரசு வேலை கிடைக்கும், அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைக்குமான்னு சொல்லி ஆர்வமாக அவங்களே கேட்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூரியன் குரு சேர்ந்துருந்தால் சிவராஜ யோகம், சூரியன் குரு பார்த்தா சிவராஜ யோகங்கிறாங்க. சிவராஜ யோகம்னா என்ன அர்த்தம்? தன்னை தன்னை தான் கேட்டாலும் கேட்காட்டினாலும் தன்னை அறியாமையே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பேர் சொன்னால் யார் அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு குல கௌரவம் கிடைக்கும். எங்கே போனாலும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். எங்கே போனாலும் முன்னிலைப்படுத்தி அவங்கள நிப்பாட்டி வைப்பாங்க. பெரும்பாலான அரசியல்வாதிகளுக்கு பார்த்திங்கன்னா சிவராஜ யோகத்தில் தான் இருப்பாங்க, அரசியலில் நம்பர் ஒன்னாக இருக்கிறவங்களுக்கு பூரா. அதனால தான் இந்த கிரகங்களை பூரா ராஜ கிரகங்கள்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு விஷயம் பார்த்துட்டிங்கன்னா அந்த ராஜ கிரகங்களில் வந்து சூரியனோட வீடு சிம்மம், அதில் மட்டும்தான் என்ன இருக்கும், உத்தர நட்சத்திரம் இருக்கும். அதே மாதிரி புரட்டாதி நட்சத்திரம் குருவோட வீடு, அதில் புரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கும். இது எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கிரகத்தோட சொந்த வீட்லேயும் சொந்த நட்சத்திரமே இருக்காது, இந்த ரெண்டு கிரகத்துக்கு மட்டும்தான் இருக்கும். இதை பற்றி ஒவ்வொன்றா ஆராய்ச்சி பண்ணி நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு விதமான பவர் நமக்கு தெரியும். ஏன் அது பவரான கிரகங்கள்னு சொல்கிறாங்க, இது பவர் இல்லாத கிரகங்கள்னு சொல்கிறாங்க, ஒவ்வொரு கிரகங்கள் எப்போ பவராக இருக்குங்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஜோதிடத்தில். அந்த பவர் என்ன, இவங்க எப்போ நல்லது செய்வாங்க, இவங்க யாரோட சேர்ந்தா நல்லது செய்வாங்க, இவங்க எந்த காலத்தில் நல்லது செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து புரிஞ்சுக்கிறலாம். இதுதான் வந்து சூரியனும் செவ்வாயும் வெப்ப கிரகம். சூரியனும் ஒரு நெருப்பு கிரகம், செவ்வாயும் ஒரு நெருப்பு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து சூரியன் வந்து என்ன பண்ணுவார், செவ்வாய் வீட்டில் தான் உச்சமாக இருப்பார். அது ஒரு ஒரு விசித்திரமான ஜாதகத்தை அமைச்சிருக்காங்கன்னா அதெல்லாம் பெரிய விஷயம். சூரியன் செவ்வாய் வீட்டில் உச்சமடைவார். அப்போ சூரியன் உச்சம்னா என்ன நடக்கும்? ரொம்ப வெப்பமான கிரகம். அதிலே செவ்வாய் ஆட்சியாக இருக்காருன்னு வைங்க, அவங்க உடம்பெல்லாம் வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிடுவோம். இது என்ன செய்யும், இதோட பவர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். வாழ்க வளமுடன். சர்க்குருவே சரணம். சச்சிதானந்த சர்க்குருவே சரணம். ஹரி ஓம் நமச்சிவாயா.